வணக்கம். செம்மணியில் பாரிய மனித புதைக்குழி இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றது. செம்மணியில் பாரிய புதைகுழி அதை சர்வதேச மேற்பார்வையில் முன்னெடுக்குமாறு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் செம்மணியில் ஒரு பாரிய கவனஈர்ப்பு போராட்டத்தை இன்றைய தினம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த செம்மணி இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தை பார்க்க போகின்றோம். பாரிய மனித புதைகுழியாக செம்மணியை பிரகடனப்படுத்துக, அகழ்வுக்கான நிதியை திரட்டித்தர தயார் என்று சொல்லி சபையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கின்றார். 6 மண்டியோடுகள் இதுவரை செம்மணியில் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. செம்மணியில் தோண்டுகின்ற இடமெல்லாம் மனித எச்சங்கள் அடையாளப்பட்டு பாரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. 1990களில் இந்த பகுதியில் நிலை கொண்டிருந்த இராணுவத்தினர் இப்பகுதியில் போக்குவரத்திலும் மற்றும் குடியிருப்பிலும் இருக்கின்ற பொதுமக்கள் பலர் காணாமல் போன சம்பவங்களுடன் தொடர்புபட்ட வழக்கொன்றில் செம்மணியில் 400க்கும் மேற்பட்ட மனிதர்களை புதைத்ததாக அவர் நீதிமன்றத்தில் வெளிப்படுத்தியிருக்கின்றார். இக்கால பகுதியில் இலங்கையின் ஜனாதிபதியாக சந்திரிக்கா குமாரதுங்கா அவர்கள் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருந்திருக்கின்றார். தற்போது இந்த செம்மணி பிரச்சினை மீண்டும் பூதாகரமாக எடுக்கப்பட்டிருந்தது. அந்த காலத்தில் அவ்வாறு அவர் நீதிமன்றத்தில் கூறியதற்கு அடுத்து போலீசார் மற்றும் அரசியல்வாதிகளினுடைய மேற்பார்வையில் செம்மணி பகுதியில் 1990களில் நீதிபதி இளஞ்செழியன் அவர்களின் தலைமையில் செம்மணியில் குறித்த அந்த கருத்தை தெரிவித்த இராணுவ வீரரையும் அழைத்து கொண்டு வந்து செம்மணி பகுதியில் இனங்காட்டுமாறு கூறப்பட்டிருந்தார். அவ்வாறு அவர் கூறப்பட்ட இடைவெளியில் அங்கிருந்த புதைகுழிகள் அனைத்தும் இடம் மாற்றப்பட்டிருப்பதாக அந்த காலத்தில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இருந்தபோதிலும் அவர் சில இடங்களில் தோண்டுகின்ற போது காணப்பட்ட எச்சங்களை காட்டியிருக்கிறார் என்று சொல்லி ஒரு கருத்து காட்டியிருக்கின்றார். ஏனைய புதைகுழிகள் அவர் காட்டிய இடங்களில் அங்கு எலும்புக்கூடுகளோ அல்லது மனித எச்சங்களோ காணப்படவில்லை. இதனால் அக்கால பகுதியில் அந்த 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 சம்பவங்கள், அதாவது மனித புதைகுழிகளை தேடுகின்ற சம்பவங்கள் கிடப்பில் போடப்பட்டிருந்தன. இதன் பின்னர் அந்த ராஜபக்ச என்கின்ற அந்த இராணுவ வீரர் உட்பட 4 பேருக்கு மேற்பட்டோருக்கு மரண தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் தற்போது 2025ஆம் ஆண்டு அங்கு கட்டட நிர்மாண பணி ஒன்றுக்கு தோண்டுகின்ற போது மீண்டும் மனித எச்சங்கள் அந்த பகுதியில் காணப்பட்டிருக்கின்றது.
இதன் பின்னணியில் அவற்றில் மனித எலும்புக்கூடுகள் காணப்படலாம் என்ற அச்சம் காரணமாக அரசியல்வாதிகள் மற்றும் பொது அமைப்புகள் மேற்கொண்ட முயற்சியின் பயனாக யாழ் மாவட்ட நீதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து யாழ்ப்பாண நீதிபதி அவர்கள் மேற்பார்வையில் மனித புதைகுழியை இருக்கும் என்கின்ற சந்தேகப்படுகின்ற செம்மணி பிரதேசத்தில் அகழ்வு பணிகள் தற்போது மேற்கொண்டு வருகின்றது. இதன்போது ஆரம்பத்தில் 2 மண்டியோடுகள் காணப்பட்டன. படிப்படியாக தோண்டுகின்ற போது 6 மண்டியோடுகள் காணப்பட்டன. இவ்வாறு தொடர்ச்சியாக அங்கு தோண்டுகின்ற இடமெல்லாம் மனித எலும்புக்கூடுகள் காணப்படுவதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான விரிவான விளக்கங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். இது மட்டுமில்லாமல் செம்மணியில் மனித புதைகுழி விசாரணை முன்னெடுக்கப்படும், தேவையான நிதி ஒதுக்கப்படும் என்று பாராளுமன்றத்தில் நிதியமைச்சர் கர்ஷன தெரிவித்திருக்கின்றார். புதைகுழி அகழ்வை சர்வதேச மேற்பார்வையில் முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி காணாமலாக்கப்பட்ட உறவுகள் செம்மணியில் கவன ஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவை சம்பந்தமான விரிவான விளக்கங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இலங்கையினுடைய ஊழல் ஒழிப்பு மற்றும் நியாயமான நீதிக்கான ஜனாதிபதி மற்றும் திருடர்கள் மற்றும் குற்றவாளிகள், கொலை கொள்ளை போன்ற பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் விசாரணைக்குட்படுத்தி வருகின்ற இந்த சூழ்நிலையில் 90களில் இந்த மனித புதைகுழிகளுக்கு காரணமாக இருந்த ஜனாதிபதி சந்திரிக்கா குமாரதுங்கா அவர்கள் இவற்றுக்கு விசாரணைக்கு முகம் கொடுப்பாரா அல்லது அவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்படுவாரா அல்லது இதுக்கு அவர் பதில் கூறுவாரா என்பது பொறுத்திருந்தால் நாங்கள் பார்க்க வேண்டும். செம்மணியில் தோண்டும் இடமெல்லாம் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. சில தினங்களுக்கு முன்னர் அகழ்வின் போது 6 மண்டியோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. செம்மணி சிந்து பாத்தி மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக நல்லூர் பிரதேச சபையால் கடந்த பிப்ரவரி மாதம் குழிகள் வெட்டப்பட்ட போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தன. அதனை அடுத்து அகழ்வு பணிகள் கடந்த மே மாதம் 15ஆம் தேதி ஆரம்பமானது. தொடர்ந்து அகழ்வு நடைபெற்று வருகின்ற நிலையில் நேற்றைய, அதாவது சில தினங்களுக்கு முன்னர் மேற்கொண்ட அகழ்வின் போது 6 மண்டியோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரையான அகழ்வின் போது 10க்கு மேற்பட்ட மனித மண்டியோடுகள் உள்ளிட்ட உடற்பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவற்றில் 5 வரையான மண்டையோட்டு பாகங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு பொதி செய்யப்பட்டுள்ளன. மேலும் மண்டையோட்டு தொகுதிகள் அல்லாத எச்சங்களும் மீட்கப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்தும் அகழ்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன.
பாரிய மனித புதைகுழியாக செம்மணியை பிரகடனப்படுத்துக, அகழ்வுக்கான நிதியை திரட்டித்தர தயார், சபையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு போதிய நிதி இல்லாமல் அந்த நடவடிக்கைகள் நிறுத்தப் போகின்றனர். அந்த புதைகுழியை பாரிய மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்த வேண்டும். அதற்கான நிதியை ஒதுக்க வேண்டும். உங்களுக்கு தேவை என்று சொன்னால் வெளிநாடுகளில் இருந்து நாங்கள் நிதியை பெற்றுத்தரவும் உதவலாம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற 2023ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு மேலும் உரையாற்றியதாவது: யாழ்ப்பாணம் செம்மணியில் பாரிய மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இங்கே எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இங்கே எவ்வித பாதுகாப்பும் போடப்படவில்லை. மக்கள் அங்கு சென்று எதனையும் செய்யலாம் என்பதை போன்றுள்ளது. அந்த புதைகுழி தொடர்பான நடவடிக்கைகளுக்கான போதுமான நிதி இல்லை. அங்கு அகழ்வுகளை நடத்துவதற்கு சட்ட மருத்துவ அதிகாரி விடயங்களை செயற்படுத்துவதற்கும் நிதி போதுமானதாக இருக்கவில்லை. ஒதுக்கப்பட்டுள்ள நிதி 20 நாட்களுக்கு போதுமானது அல்ல. போதிய நிதி இல்லாமல் அந்த நடவடிக்கைகளை நிறுத்தப் போகின்றனர். இதனால் அந்த புதைகுழியை பாரிய மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்த வேண்டும். அதற்கான நிதியை ஒதுக்க வேண்டும். உங்களுக்கு தேவை என்றால் வெளிநாடுகளிலிருந்து நாங்கள் நிதியை பெற்றுத்தரவும் உதவலாம். 1996 காலப்பகுதியில் அங்கே நடந்த கிருசாந்தி கொலை வழக்கின் போது 600 பேர் அங்கிருந்து காணாமல் போனவை தெரிய வந்துள்ளது. இதனால் உண்மைகளை கண்டறிய வேண்டும். இதற்கான நிதியை ஒதுக்குமாறு நாங்கள் கோருகின்றோம். இதனை பாதுகாப்பதற்காகவும் சாட்சியங்களை பாதுகாப்பதற்காகவும் நடவடிக்கைகளை எடுக்குமாறு கோருகின்றோம் என்றார். புதைகுழி அகழ்வை சர்வதேச மேற்பார்வையில் முன்னெடுக்குக. உறவுகள் செம்மணியில் கவன ஈர்ப்பு. யாழ் செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் சர்வதேச மேற்பார்வையுடன் சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி யாழ்ப்பாணம் செம்மணியில் சில தினங்களுக்கு முன்னர் கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்று காலை 10 மணிக்கு செம்மணியில் போராட்டம் நடைபெற்றது. இது தொடர்பில் வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தினர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், செம்மணி மனித எலும்பு எச்சங்கள் மீட்கப்பட்டு வருகின்றமை பல்வேறு சந்தேகங்களையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளன. அங்கு இதுவரை தோண்டப்பட்ட புதைகுழிகளில் இருந்து பல்வேறு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. ஆனாலும் அவை தொடர்பான முழுமையான விவரங்கள் வெளிவரவில்லை. இவ்வாறான நிலையில் புதைகுழி தோண்டும் பணிகளை இடைநிறுத்தும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் அங்கு எலும்பு எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வருகின்ற நிலையில் இதனை தடுத்து நிறுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் சர்வதேச மேற்பார்வையுடன் சர்வதேச நியமங்களுக்கு அமைய புதைகுழிகளை தோண்டுகின்ற பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று கோருகின்றோம். இவ்வாறு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த செம்மணி முகப்பில் போராட்டம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். செம்மணி புதைகுழி விசாரணை முன்னெடுக்கப்படும், தேவையான நிதி ஒதுக்கப்படும். பாராளுமன்றத்தில் நீதியமைச்சர் கர்சன. செம்மணி புதைக்குழி விசாரணை நடவடிக்கைகள் துரிதப்படுத்தவும் அதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காகவும்
நீதி மற்றும் தொடர்பாடல் அமைச்சர்
நாணயக்கார தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன் நடைபெற்ற ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தின் போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் செம்மணி மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துக, புதைகுழி அகழ்வுக்கு நிதி ஒதுக்குக என முன்வைத்த கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கையிலே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைத்த விடயம் தொடர்பில் விசேட கவனத்தை செலுத்த உள்ளதுடன் இது தொடர்பில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதுடன் துரிதமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். இதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு தொடர்பிலும் உங்களால் முன்வைக்கப்பட்டுள்ள விடயத்தின் முக்கியத்துவத்தை உணர்கின்றேன். அதன்படி இது தொடர்பான நடவடிக்கைகள் முன்னேற்றம் தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் அறிவிக்கின்றேன் என்றார். எனவே 1996ஆம் ஆண்டு 400க்கும் மேற்பட்டவர்களை செம்மணியில் புதைகுழியில் புதைத்ததாக அங்கு கடமையாற்றிய இராணுவ வீரர் ஒருவர் நீதிமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்கள் தற்போது உண்மையாக இருக்கின்றனவா? அந்த உண்மை தற்போது வெளிப்படுகின்றனவா? அதாவது அவர் அந்த காலத்தில் காட்ட வந்தபோது அங்கு இருந்த புதைகுழிகள் அனைத்தும் மாற்றப்பட்டு தற்போது சிந்துபாத்தி மயானத்தில் புதைக்கப்பட்டனவா என்ற சந்தேகங்கள் பாரிய அளவில் மக்கள் மத்தியில் எழுகின்றன. வடக்கு கிழக்கில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் யுத்த காலத்தில் காணாமல் போயிருந்தனர். இதைவிட 1996ஆம் ஆண்டு செம்மணியை அண்டிய பகுதியிலும் அந்த பகுதியில் போக்குவரத்தில் ஈடுபட்ட யாழ்குடா நாட்டு மக்களையும் ஏனைய பிரதேச மக்களும் காணாமல் போயிருந்தவை அனைவரும் அறிந்த விடயங்கள். இதற்கு காரணமாக செம்மணியில் அமைக்கப்பட்ட இராணுவ முகாமில் இருந்த இராணுவத்தினர் தான் காரணம் என்பதை அவர்கள் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம் சம்பந்தமாக தற்போதைய அரசு நீதியான விசாரணைகளை மேற்கொண்டு மேலும் தப்பியிருக்கின்ற பெரியவர்களையும் தப்பியிருக்கின்ற தலையாடுகளையும் கைது செய்வார்களா, அவர்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்களா? தற்போதைய அரசாங்கம் முன்னைய காலங்களில் நடைபெற்ற ஊழல்கள், பல்வேறு மோசடிகள், பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்களை கைது செய்து வருகின்ற நிலையில் 1996ஆம் ஆண்டு இலங்கை ஜனாதிபதியாக இருந்த சந்திரிக்கா குமாரதுங்கா அவர்கள் இந்த பிரச்சினை தொடர்பாக விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாரா அல்லது கைது செய்யப்படுவாரா என்ற நிலைப்பாடுகள் எதிர்வரும் காலப்பகுதியை பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும்.